இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பொதுக்காலத்தின் 16ஆம் ஞாயிறில் இருக்கின்றோம். ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு திரு அவை நமக்கு கொடுத்திருக்கின்ற வாசகங்கள் எதை மையப்படுத்துகின்றன என்றால், முதலாவது விருந்தோம்பல், இரண்டாவது செவிமடுத்தல், மூன்றாவது எது முதன்மையானது, பணி செய்வதா ஜெபிப்பதா என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்காக இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. ஆகவே முதலில் நற்செய்தி பகுதிக்கு மட்டும் அதை செவிமடுப்போம். அதன் பிறகு அதற்குரிய சிந்தனைகளை நாம் சிந்தித்து பார்ப்போம். இறுதியாக ஒரு ஜெபத்துடன் நாம் முடித்துக் கொள்வோம். லூக்கா நற்செய்தி 10ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. அன்புக்குரியவர்களே, யூதர்களை பொறுத்தவரை விருந்தோம்பல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பல இடங்களில் விவிலியத்தில் நாம் பார்க்கலாம். வருகின்றவர்களை எந்த அளவிற்கு அவர்கள் கவனித்து அனுப்புகிறார்கள் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கிறது. காரணம், விருந்தோம்பல் என்பது அவர்களை பொறுத்தவரை புனித கடமை. புனிதத்துவம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு விருந்தினர்கள் கவனிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை பண்பாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டை பார்க்கின்ற பொழுது தொடக்க நூல் அதிகாரம் 18 இறை வார்த்தை 1 முதல் 8 வரை பார்த்தோம் என்றால், ஆபிரகாமை சந்திப்பதற்காக 3 மனிதர்கள் வருகின்றார்கள். அந்த 3 மனிதர்களையும் அவர் எவ்வாறு கவனிக்கின்றார் என்று இந்த பகுதியிலே கூறப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான உணவை தயார் செய்கின்றார், அவர்கள் படுப்பதற்கான ஏற்பாடுகள், தண்ணீர் கொடுக்கின்றார். அவர்கள் வந்து செல்லும் வரை அவர்களை கூட இருந்து கவனிப்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக 2 அரசர் 4ஆம் அதிகாரம் 8-10 வரை பார்க்கின்ற பொழுது, இறைவாக்கினர் எலிசா ஒரு வசதி படைத்த ஒரு குடும்பத்திற்கு அவ்வப்பொழுது வருவதுண்டு. அந்த பெண்மணி என்ன செய்கின்றார்? அவர் ஒவ்வொரு நாளும் அந்த இல்லத்திற்கு வந்து உணவருந்துவார். அதேவேளை அவர் வந்து வருகின்ற பொழுது தங்குவதற்குரிய ஒரு அறையை அவருக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தார். காரணம் என்ன? அவர் வழியாக இறைவனுடைய அருளும் ஆற்றலும் அந்த இல்லத்திற்கு வர வேண்டும் என்பது.
மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது புதிய ஏற்பாட்டிலே சக்கேயு, அதாவது லூக்கா நற்செய்தி அதிகாரம் 19 இறை வார்த்தைகள் 1 முதல் 10 வரை பார்க்கின்ற பொழுது சக்கேயு மனமாற்றம் அடைகின்றார். மகிழ்ச்சியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கின்றார். அருமையான ஒரு செய்தி. ஏனென்றால் இறைவனை நமக்குள் அழைப்பது என்பது ஒன்று முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த உலகத்தில் எதை எதையோ நம் உள்ளத்திற்குள் போடுகின்றோம். ஆனால் ஆண்டவரை அழைப்பது என்பது எவ்வளவு அருமையான ஒன்று. அதைத்தான் சக்கேயு செய்கின்றார் மனமாற்றத்திற்கு பிறகு. அதன் பிறகு லூக்கா நற்செய்தி 24ஆம் அதிகாரம் 13-35 வரை பார்த்தோம் என்றால் எம்மாவுஸ் சீடர்கள் இயேசுடைய இறப்பிற்கு பின்பு இயேசு உயிர்த்தது தெரியாமல் அவர்கள் எம்மாவுஸ் நோக்கி பயணம் மேற்கொள்ளுகின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களோடு பயணிக்கின்றார். ஆனால் அவர்களால் இயேசு யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த பயணத்தில் பலவற்றை பேசி செல்லுகின்றார்கள். இறுதியில் இரவு வருகிறது. அந்த நேரத்திலே அந்த மனிதர்கள் இயேசுவை, இந்த இரவில் நீங்கள் எங்கேயும் செல்ல வேண்டாம், எங்களோடு வந்து தங்குங்கள், எங்களோடு உணவருந்துங்கள் என்று இயேசுவை அவர்கள் அழைக்கின்றார்கள். இதுவும் விருந்தோம்பல். அதாவது எந்த ஒரு மனிதனும் துன்புற்று விடக்கூடாது, இரவிலே ஆங்காங்கே அவர்கள் சிக்கிவிடக்கூடாது, நம்மோடு உணவருந்து விட்டு செல்லட்டும் என்று ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, விருந்தோம்பலுக்காக அழைப்பதை பார்க்கின்றோம். இவ்வாறாக பல இடங்களில் நாம் பார்க்க முடிகிறது. அதேபோன்று புதிய ஏற்பாட்டில் கடிதங்கள் என்று எடுக்கின்ற பொழுது லீடியா என்ற நபர் மனமாற்றம் அடைகின்றார், திருமுழுக்கு பெறுகின்றார். பெற்ற பிறகு பவுலடியாரையும் அவருடைய தோழர்களையும் தங்கி செல்லும்படி கேட்கின்றார். ஆக விருந்தோம்பல் ஒரு முக்கியமான பண்பை பெறுகின்றது. தமிழர்களும் விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்றவர்கள் என்று சொல்லப்படுவது கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமா? அதற்காக ஒரு விருந்தினருக்கு வீட்டுக்கு போயாச்சுன்னா அங்கே வந்து 10 நாள் போய் தங்கக்கூடாது. ஒரு நாள் தங்கிட்டு சந்தோஷமாக வந்துடணும். அங்கேயே குடிக்கொள்ளலாம்னு நினைக்கக்கூடாது. ஆக ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் வேலைகள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வருகின்றவர்களை நல்ல முறையில் கவனித்து அனுப்ப வேண்டும் என்பதுதான் முதல் பண்பாக நமக்கு இன்றைய வாசகங்கள் கொடுக்கின்றது. அதைத்தான் மரியாவும் மார்த்தாவும் செய்கின்றார்கள். என்ன செய்கின்றார்கள்? இயேசுவை தங்களுடைய இல்லத்திற்கு அழைத்து அவருக்கு உரிய மரியாதையை செலுத்துகின்றார்கள். அவரை அழைத்து மட்டுமல்ல, அவருக்கு பணிவிடை புரிவதற்கு மார்த்தா ஓடோடி கொண்டிருக்கின்றார். ஆனால் இங்கே மரியா என்ன செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். பொதுவாக ஒரு குருவானவர் ஒரு இடத்தில் வந்து அமர்ந்து பேசுகின்றார் என்றால் அந்த குருவானவர் அல்லது அந்த ரபி அவருடைய சீடர்கள், ஆண் சீடர்கள் அவருக்கு அருகில் அமர்ந்து அவர் பேசுவதை கேட்பது வழக்கம். ஆனால் அந்த இடத்தை மரியா எடுத்துக்கொள்ளுது. என்ன செய்கின்றார்? ஆண்கள் அமர்ந்து இயேசு, அதாவது ஒரு குருவானவர் பேசுவதை கேட்கின்ற இடத்தில் அவர் அமர்ந்து இயேசு பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்.
Listening is very important. Listening to the core. இந்த செவிமடுத்தல் என்பது எல்லா இடங்களிலும் தேவைப்படுகின்ற ஒன்று. இந்த குடும்பம் எடுத்துக்கொண்டாலும் சரி, தொழில் செய்கின்ற இடம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா இடங்களிலும் அடிப்படை தேவையாக இருப்பது செவிமடுத்தல். நமக்கு அதற்கு நேரமும் இல்லை, அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்று கேட்பதற்கு உரிய பொறுமையும் இல்லை. இதுதான் யதார்த்த உண்மையாக இன்றைக்கு இருக்கிறது. குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் அங்கு அந்த குடும்பம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அங்கு செவிமடுத்தல் என்பது அடிப்படை பண்பாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டிற்கு குழந்தைகள் பள்ளியிலிருந்து வருகின்றார்கள். அந்த குழந்தைகளுக்கு சொல்வதற்கு பல விடயங்கள் இருக்கும், அல்லது அவர்கள் கேட்ட விடயங்களில் அவர்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். எத்தனை பெற்றோர்கள் அந்த குழந்தைகள் சொல்வதை செவிமடுத்து கேட்கின்றீர்கள்? எத்தனை பெற்றோர்கள் அவர்கள் என்ன சொல்ல வருகின்றார்கள் என்று காது கொடுத்து கேட்கின்றீர்கள்? ஏனென்றால் அந்த குழந்தைகள் ஏதாவது ஒன்றில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அவற்றை அவர்கள் சொல்ல வருகின்றார்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள முற்படுகிறீர்கள். அப்படியல்ல. குழந்தைகள் பேசுகின்ற பொழுது அதில் என்ன இருக்கிறது, என்ன சொல்ல வருகின்றார்கள், ஏதோ ஒன்றை சொல்லுகிறார்கள் என்று முழுமையாக செவிமடுத்தால் மட்டும்தான் அந்த குழந்தை என்ன சொல்ல வருகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதை போன்றுதான் இளைஞர்களுடைய வாழ்விலும். இளைஞர்கள் சில நேரங்களிலே தங்களுடைய வாழ்வில் நிகழ்கின்ற அல்லது போராட்டங்களை அல்லது ஏதாவது ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல வருவாங்க. சொல்ல வருகின்ற பொழுதே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எடுத்த உடனே தடுத்துருவீங்க. அதெல்லாம் செய்ய வேண்டாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அவர்கள் என்ன எண்ணுகிறார்கள் என்று கேட்பதற்குரிய பொறுமை உங்களிடம் இல்லையே. ஒரு முறை சொல்லி பார்ப்பார்கள், இரண்டு முறை சொல்லி தொடங்குவார்கள். நீங்கள் கேட்கவில்லை என்றால் அதற்கு பிறகு உங்களோடு அவர்கள் பேசவே மாட்டார்கள். தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துவதோ அல்லது கலந்துரையாடுதலோ அவர்கள் செய்ய மாட்டார்கள். காரணம், நீங்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. பெரியவர்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்வை இந்த உலகில் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அனுபவங்கள் அதிகமாக இருக்கும், அனுபவத்தின் அடிப்படையில் அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் நாம் இளைஞர்களாகிய நாம் என்ன செய்வோம்? அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, உலகம் எங்கேயோ மாறிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மை முன்னிலைப்படுத்துவதற்கு முற்படுவோம். அவர்களுக்கு செவிமடுப்பதற்கு நாம் முற்படுவதில்லை. அவர்கள் அடிபட்ட இடத்தில் நாம் திரும்பவும் அடிபடுகின்ற நிலை இருக்கிறது. அதாவது நான் செவிமடுங்கள், அதையே செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. செவிமடுத்து விட்டு அதில் இருக்கின்ற நல்லவற்றை எடுங்கள் தான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுபோன்று கணவர் மனைவி இடையே மிகவும் தேவை இந்த செவிமடுத்தல். உங்களுடைய ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்குள் உருவாக வேண்டும் என்றால் ஒருவர் பேசுவதை மற்றவர் முழுமையாக செவி கொடுக்க வேண்டும். அந்த பேசுபவற்றில் அந்த நபருக்கு என்ன பிடித்திருக்கிறது, எது பிடிக்காது, எதை செய்ய விரும்புகிறார்கள், எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள் என்பது போன்ற அனைத்தும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் உங்களிடம் நேரடியாக சொல்ல மாட்டார்கள். நீங்கள் செவிமடுப்பதன் மூலம் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். அந்த உணர்வுகளுக்கு ஏற்றால் போல் நீங்கள் வாழுகின்ற பொழுது உங்களுடைய உறவு ஆணித்தரமான உறவாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒருவேளை நீங்கள் செவிமடுக்கவில்லை என்றால் உங்களுடைய உறவு மேலோட்டமான உறவாக தான் இருக்கும். என்றால் நிச்சயமாக ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ள முடியாது. செவிமடுத்தல் இல்லாத இடத்தில் புரிதல் இருக்காது. புரிதல் இல்லாத இடத்தில் உறவுகள் ஆழப்படாது. உறவுகள் ஆழப்படாத இடத்தில் ஏதோ வாழ்கிறோம் என்று தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒழிய அந்த உறவில் ஒரு ஸ்திரமான ஒரு அடித்தளம் இல்லாமல் தான் இருக்கும். ஆக இந்த செவிமடுத்தல் என்பது ஆன்மீகத்தில் எப்படி நாம் புரிந்து கொள்வது? விவிலியம் இருக்கிறது, இறை வார்த்தை இருக்கிறது. அந்த இறை வார்த்தையை வாசித்து விட்டு அமைதியாக அமர்ந்து இயேசுவோடு உடனிருப்பது. இப்போது மரியா என்ன செஞ்சாங்க? மரியா இயேசுவின் அருகில் அமர்ந்து அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். இயேசு சொல்வதை கேட்க வேண்டும். இறை வார்த்தை என்பது இயேசுவினுடைய வார்த்தை. அமைதியாக இருந்து என்னுடைய சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட இயேசு என்ன சொல்லுகின்றார், அதற்கு நான் செவிமடுக்க வேண்டும் என்று அந்த இறை வார்த்தையை எனக்குள் ஓடவிட வேண்டும். அல்லது இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே உமக்கு புகழ் என்ற வார்த்தைகளை திரும்ப திரும்ப மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு நாம் சொல்லிக்கொண்டு இருந்தோம் என்றால் இறை ஆற்றல் நம்மில் நிரம்புவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது? உலகத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நிதானம் இல்லை, பொறுமை இல்லை. ஏதாவது சம்பாதித்து விட வேண்டும் என்று ஓடுகிறோம், அல்லது குடும்பத்தை எப்படியா நகர்த்தி விட வேண்டும் என்று ஓடுகிறோம். என்னதான் ஓடினாலும் சில நிமிடங்கள் பொறுமையாக அமர்ந்து நிதானமாக நீங்கள் செயல்படவில்லை என்றால் அந்த ஓட்டத்தில் எந்த பலனும் இருக்காது. அதாவது ஓடக்கூடாது என்று சொல்லவில்லை என்றால் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் மரியா ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றார், மார்த்தா ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றார். மார்த்தா அங்கே அங்கும் இங்குமாக ஓடி உணவை தயார் செய்வதாக இருக்கட்டும், மற்ற வேலைகளை செய்வதாக இருக்கட்டும், என் இயேசுவிடம் இருந்தே கேட்கின்றார், ஆண்டவரே, நான் தனிமையிலே வேலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள் அல்லவா, ஏன் மரியாவிடம் சொல்லி எனக்கு உதவி செய்ய சொல்லக்கூடாதா என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? மார்த்தா, மார்த்தா, மரியா நல்ல பங்கை தேர்ந்து கொண்டால் அவளிடமிருந்து அதை எடுக்கப்படாது என்று சொல்லுகின்றார். ஆக முதலில் செவிமடுத்தல், உடனிருத்தல், அதன் பிறகு பணிபுரிதல். இதைத்தான் புனித பெனடிக்ட் அவர்கள் சொல்வார்கள், ஓரா எத் லபோரா, அதாவது pray and work. முதலில் ஜெபம் செய், அதன் பிறகு பணியை செய். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டும் தேவையான ஒன்றுதான். பணிவிடையும் புரிய வேண்டும், அதே நேரத்திலே ஜெபம் செய்ய வேண்டும். அப்போ எது முதன்மைனா, முதல்ல ஜெபிக்கணும், கடவுளோடு ஒன்றிணைந்திருக்கணும், கடவுளுடைய பிரசன்னத்தில் இருக்கணும். கடவுளுடைய பிரசன்னத்தில் அமர்ந்து விட்டு உங்களுடைய பணிகளை செய்யுங்கள். நிச்சயமாக கடவுளுடைய உடனிருப்பும் பாதுகாப்பும் அரவணைப்பும் உங்களுக்கு எல்லா நேரங்களிலும் எல்லா சூழலிலும் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகிலே நாங்கள் நிதானத்துடன் வாழவும் பொறுமையுடன் வாழவும், எந்த சூழல்கள் நெருக்கடிகள் வந்தாலும் சில நிமிடங்கள் நாங்கள் மௌனமாக அமர்ந்து உம்மை பற்றி சிந்தித்து உம்மிடம் எங்களுடைய வாழ்வை ஒப்படைத்துவிட்டு நாங்கள் அந்த வாழ்வை வாழ்வதற்குரிய ஆற்றலையும் பொறுமையும் நிதானத்தையும் எங்களுக்கு அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.